அன்பார்ந்த எனது அருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். எல்லாரும் திருவண்ணாமலையில வந்து பௌர்ணமி கிரிவலம் சுத்துறாங்க. அதனுடைய நோக்கம் என்ன? அதனுடைய நோக்கம் என்ன? ஏன் திருவண்ணாமலைக்கு போய் சுத்துறாங்க? மற்ற ஊர்களில் வந்து என்ன சொன்னா வந்து கிரிவலம் வரக்கூடாதா? இப்படிலாம் ஒரு கேள்வி இருக்கு. சில குரூப் வந்து என்ன சொன்னா இன்றும் திருவண்ணாமலைக்கு அந்த பௌர்ணமி கிரிவலம் வந்து தொடர்ச்சியாக போயிட்டுருக்காங்க, தொடர்ச்சியாக போயிட்டுருக்காங்க. அது வந்து நன்மை கிடைக்கிறதா அல்லது நன்மை கிடைக்கலையா அப்படின்னா, உண்மையாகவே திருவண்ணாமலையில் வந்து பௌர்ணமி கிரிவலம் சுற்றுவதால் நன்மை கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா அந்த திருவண்ணாமலை மலை பிரதேசம், அந்த பிரதேசத்துல வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பௌர்ணமி கிரிவலம் சுற்றும் போது அங்க வந்து என்ன சொன்ன ஆகாய சக்தி வந்து அங்கே இருக்கு. ஆகாய சக்தி வந்து அந்த இடத்துல வந்து இயற்கையாக இருக்கிறது. அந்த ஆகாய சக்தி வந்து அங்கே இருக்கிற காரணத்தினால வந்து என்ன சொன்னா, யார் போய் பௌர்ணமியில சுத்தினாலும் அவருடைய அகம் என்று சொல்லக்கூடிய உள்ளுக்குள் இருக்கின்ற நெகட்டிவ் பூரா தூக்கி எறிஞ்சிரும். அப்ப உள்ளுக்குள்ள இருக்கிற நெகட்டிவ் பூரா ஒரு மனிதனுக்கு தூக்கி எறியும் போது என்ன ஆகும்னா, அவன் என்ன நினைத்து வந்து அந்த இடத்திற்கு போய் வந்து சுற்றுகிறானோ. எப்பயுமே புறத்தை வைத்து வந்து நீங்க எதையுமே இடம் போட்டுறாதீங்க. புறம் என்று சொன்னால் வெளிப்புறம், அகத்தில் இருக்கிற சில விஷயங்கள், உள்ளுக்குள்ள இருக்கிற என்னுடைய உள்ளுக்குள்ள இருக்கிற மனோநிலையை வந்து யாருக்கும் தெரியாது. என்னுடைய நினைவுகளை வந்து என்னை எப்படி வந்து என்னிடம் இருந்து ஒரு வெற்றியை நீங்கள் பெற வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய ரகசியம் தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பா வந்து என்ன சார் வெற்றி. அப்ப தெரியாம தான் எல்லாரும் போராடுவாங்க. அப்ப தெரியாம என்ன செய்வாங்க, போராடுவாங்க. என்னடா வந்து என்ன சொன்னானா அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். அப்ப ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய அகம் சார்ந்த விஷயத்தை, அகம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிற பிரச்சனைகளை நாம் சரி செய்ய சரி செய்ய சரி செய்ய செய்ய அனைத்தும் நடக்கும். அப்ப திருவண்ணாமலையில் இருக்கிற அந்த கோவில்ல தான் கிரிவலம் சுற்றணுமா அப்படின்னா, அங்க சக்திங்கிறது உறுதியாக இருக்கிறது. மற்ற ஊர்களில் இருக்கின்ற சிவன் கோவில்களில் வந்து கிரிவலம் வரலாமா என்று சொன்னால் வரலாம்.
ஆனால் அந்த பிரபஞ்சத்தின் வந்து ஆகாய சக்தி இருக்கிறதா இல்லையா என்பதை நீங்கள் எப்படி தெரிந்து கொள்வீர்கள்? இப்ப அங்க இருக்குன்னு சொல்லிட்டாங்க, லட்சக்கணக்கான கூட்டங்கள் போகிறது. மற்ற இடங்களிலும் சிவன் கோவில்கள் இருக்கின்ற, பழமையான சிவன் கோவில்கள் இருக்கின்ற இடத்தில் பௌர்ணமி கிரிவலம் நீங்கள் வரலாம். ஆனால் எந்த ஒரு உந்துதல் சக்தி வந்து உங்களுக்கு கிடைத்து எந்த ஒரு மனிதன் பௌர்ணமி என்று சிவன் கோவில் இருக்கின்ற அந்த இடத்தை கிரிவலமாக வருகிறானோ அவனுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். திருவண்ணாமலையில தான் கிடைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடியதில்லை. எந்த சிவன் கோவிலை கிரிவலம் வந்தாலும் அதுவும் பழமையான சிவன் கோவில்களாக இருக்கும். அந்த பழமையான சிவன் கோவில்களை நீங்கள் கிரிவலம் சுற்றி வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய எண்ணிய எண்ணங்கள் வந்து கண்டிப்பாக நடக்கும். இது சத்தியமான உண்மை. ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சிடும். நீங்கள் ஒரு தடவை போய் வந்து என்ன சொன்னான்னா, இப்போ திருவண்ணாமலைக்கு போக முடியாது. திருவண்ணாமலைக்கு போக முடியாதுன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் இப்போ வந்து என்ன சொன்னா கிரிவலங்கள் நடக்கிறது. பௌர்ணமி கிரிவலங்களை வந்து ஏதோ ஒரு விதத்தில் அதுக்கு ஒரு குரூப்பாக சேர்ந்து வந்து என்ன சொல்ல நடைமுறைப்படுத்துகிறார்கள். இப்போ எங்கள் ஊர் கழுகுமலையில் வந்து என்ன சொல்ல கிரிவலம் பௌர்ணமிக்கு சரியான கூட்டம் இருக்கும். சரியான கூட்டம் இருக்கும். மக்கள் அன்னைக்கு கோயிலுக்குள்ளே வந்து முருகன் கோயிலுக்குள்ளே அவ்வளோ கூட்டம் இருக்கும். எங்கிருந்தெல்லாம் மக்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து வந்து கிரிவலம் சுற்றுவார்கள். காலையிலேருந்தே வந்து சுற்றுவாங்க. இப்போ நான் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து என்ன சொன்னேன்னா காலையில் வந்து அந்த மலையை சுற்றி தான் வாக்கி வந்துடும். அந்த மலையோடைய அந்த சுற்றளவு 2.5 கிலோமீட்டர். டெய்லி வந்து என்ன சொன்னேன்னா எங்கள் வீட்டில் இருந்து நான் வந்து அந்த கிரிவலம் சுற்றி வந்து, கிரிவலம் என்பது என்ன சார், நம்ம வாக்கிங் போகிறோம், அது கிரிவலமாக இறைவனால் நமக்கு அந்த இடத்துல வந்து அப்படி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. ஆனால் கழுகுமலையில வந்து நீங்கள் வந்து அந்த கோவிலில் வந்து ஒரு சித்தர் இருக்கிறார், தட்சிணாமூர்த்தி இருக்காரு. அந்த தட்சிணாமூர்த்திக்கு கொஞ்சம் தள்ளி வந்து நீங்கள் வந்து நல்லா உட்காந்து வந்து வடக்க பார்த்து உட்காந்து தியானம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் அங்கே நினைத்தது நடக்கும். இது எத்தனை மணிக்குள்ள நீங்க செய்யணும்? காலையில 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ள, சாயந்தரம் 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ள கழுகுமலையில் வந்து ஒரு காரியத்தை வந்து நீங்கள் வந்து வியாழக்கிழமைகளிலோ அல்லது பௌர்ணமி நாளிலோ அதிகாலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளாரையும், மாலை 4:30 மணிக்கு நடை திறந்ததிலிருந்து 6 மணிக்குள்ளாரையும் தட்சிணாமூர்த்திக்கு பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வடக்கு முகமாக உட்கார்ந்து தியானம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் அங்க நீங்க கேட்டது நடக்கும். அங்க ஒரு சித்தர் இருக்கிறார். இது வந்து என்னுடைய அனுபவம்.
என்ன காரணம்னா, இதுக்கு வந்து ஒரு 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 25 வருஷத்திற்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்து வந்து நல்லது நடந்துச்சு, அதை நமக்கு ஒரு அப்ப பௌர்ணமி கிரிவலம் எந்த சிவன் கோயிலை சுத்தி வந்தாலும் அங்கே உங்களுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா, நீங்கள் வந்து ரொம்ப டிஸ்டன்ஸா இருக்கு, திருவண்ணாமலைக்கு ரொம்ப டிஸ்டன்ஸ் இருக்குது, ஆனால் ரொம்ப போய் அங்கே ரூம் போட்டு தங்கி நம்மளால முடியாது என்று நினைப்பவர்கள் உங்கள் ஊரில் இருக்கின்ற பழங்கால சிவன் கோவில், எத்தனையோ சிவன் கோவில்கள் வந்து என்ன சொன்ன புனரமைப்பு செய்யப்படாமல் இருக்கிறது. ஒரு விளக்க போட்டு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அந்த பௌர்ணமி நாளில் அந்த பூசாரியை ஃபோன் நம்பர் வாங்கி வர சொல்லி அன்னைக்கு வந்து அந்த சிவனுக்கு வந்து நல்ல மாலைகளை எல்லாம் வந்து நல்லா நீட்டாக போட்டு அழகாக ஏதோ ஒரு நிவாதானம் வந்து ஒரு லட்டு கூட வச்சு என்ன சொன்னான்னா வில்வ மாலை போட்டு நீட்டாக அந்த சிவன் கோயிலை 15 முறை எந்த ஒரு மனிதன் வலம் வருகிறானோ, 15 முறை வலம் வந்து அந்த சிவன் கோவிலை வந்து சிவன் கோவிலில் வந்து சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்குகிறானோ அவன் நினைத்த காரியம் நடக்கும். இது சத்தியமான உண்மை. அப்ப எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க, ரொம்ப டிஸ்டன்ஸ் ஆஃப் இருக்கிற சிவன் கோயில்ல போய் வந்து நாம் வந்து கிரிவலம் வந்தா தான் வெற்றியாகும். ஏழைக்கேத்த எள்ளுருண்டை உங்கள் ஊரில் இருக்கின்ற சிவன் கோவிலை நீங்கள் 15 முறை வலம் வந்து சாஷ்டாங்கமாக வணங்கி ஒரு வில்வ மாலை போட்டு 2 நெய் தீபம் போட்டு சிவனுக்கு ஒரு பன்னீர் பாட்டில் அபிஷேகம் பண்ணி நீங்கள் வந்து மாதா மாதம் வருகின்ற பௌர்ணமி கிரிவலத்தில் நீங்கள் செயல்பட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கும் வெற்றி கிடைக்கும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அதே சமயத்தில் அமாவாசையில் கிரிவலம் வரலாமா? இது ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? பௌர்ணமியில வந்து கிரிவலம் வரலான்னு சொல்றீங்க, திருவண்ணாமலையில வலம் வந்தாலும் எந்த சிவன் கோவிலை வலம் வந்தாலும் அங்கே வந்து என்ன சொன்னா அந்த மேக்னட் பவர் வந்து பழங்கால சிவன் கோயில் இன்னமும் இருக்கிறது. அதை நீங்கள் உயிர்ப்பிக்கணும். நீங்கள் சுத்தம் போதானே உயிர்க்கு. திருகை எப்படி சுத்தினா தானே வந்து என்ன சொன்னா திருகையை வந்து என்ன சொன்னா சுத்தம். திருகையை சுத்தாமலே சக்தி இருக்கா சக்தி இருக்கா திருகை சுத்துமான்னு கேட்டுட்டே இருக்கக்கூடாது. தேவையா பௌர்ணமி கிரிவலம் எந்த சிவன் கோயில வேணாலும் வாங்க. ஆனால் உயிர்ப்பிப்பதற்கு என்ன செய்யணும்? சிவனுக்கு வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக ஒரு அபிஷேகம் பண்ணணும், பன்னீர் அபிஷேகம், வில்வ மாலை ஒன்று போடணும், ஏதாவது ஒரு சின்ன நிவேதானம் வைக்கணும், அவ்வளவுதான். அந்த கோயிலை 15 சுத்து சுத்துங்க. என்ன உங்களுடைய கோரிக்கையோ அது கண்டிப்பாக நடக்கும். ஆனால் தொடர்ச்சியாக செய்யுங்க, கண்டிப்பாக நீங்கள் வந்து வெற்றி பெற்றுவீர்கள். அமாவாசை என்று பௌர்ணமி கிரிவலம் சுத்தலாமா? சாதாரண மனிதர்கள் நம்மை போல் இருக்கின்றவர்கள் சுத்தக்கூடாது.
சாதுக்கள், சன்னியாசிகள், சித்தர்கள், இந்த மாதிரி இருக்கிறவங்க அமாவாசையில வந்து சிவன் கோவிலில் கிரிவலம் சுத்தலாம். அமாவாசையில வந்து சாதுக்கள் சன்னியாசிகள்லாம் இருக்காங்க, அவங்க தான் சுத்தலாம். நம்ம சுத்துறோம்னா வந்து என்ன சொன்னாலும் நமக்கு வந்து மைனஸ் ஆகி போயிடும். நமக்கு வந்து பௌர்ணமி மட்டும்தான். அப்ப அமாவாசையில் வந்து கிரிவலம் சுற்றுவதற்கு சாதுக்களுக்கும் சித்தர்களுக்கும் ரிஷிகளுக்கும் முனிவர்களுக்கும் தான் அந்த விதி கொடுக்கப்பட்டுள்ளது. அதனால நீங்க என்ன செய்யுங்க, இவங்கெல்லாம் இருக்காங்களா அப்படின்னா நீங்கள் அமாவாசையில போய் சிவன் கோயிலில் போய் வழிபாடு பண்ணுங்க. பண்ணி வந்து என்ன சொன்னான்னா அந்த சிவன் கோவிலில் வந்து ஒரு 24 நிமிஷம் நீங்கள் நல்லா சமணம் போட்டு தியானம் பண்ணும்போது அந்த கோவிலை வந்து சுற்றி வருகின்ற ரிஷிகள், முனிவர்கள், சாதுக்களுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்ப இந்த சாதுக்கள், முனிவர்கள், ரிஷிகளுடைய ஆசீர்வாதத்தை நாம் வாங்குவதற்கு அமாவாசையில் வந்து என்ன சொன்னா கோயிலில் சாமி கும்பிட்டு சும்மா கொஞ்ச நேரம் 24 நிமிஷம் நீங்க உட்கார்ந்துருந்தீங்கன்னா அந்த சுத்தி வர்றவங்க கடைசியில சுத்தி வந்துட்டு கோயிலுக்குள்ள வருவாங்க. வந்து வந்து சாமி கும்பிடும் போது அவர்களுடைய அருட்கடாட்சம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால அமாவாசையில் பௌர்ணமியில் கிரிவலம் எந்த சிவன் கோவிலிலும் சுத்தலாம். அமாவாசையில் வந்து கிரிவலம் வந்து சாதாரண மனிதர்கள் சுத்தக்கூடாது. ரிஷிகள், முனிவர்கள், சித்தர்கள் எல்லோரும் சுத்துவார்கள். அது நமக்கு கண்ணுக்கு தெரியாது, கண்ணுக்கு தெரியாது. ஆனால் அவர்கள் இன்றும் இருக்கிறார்கள் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இல்லாமல் இல்லை, இருக்குது. நம்பிக்கையோடு நீங்கள் வந்து அதை இருக்குது என்று நம்பினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நம்பிக்கை வந்து உங்களுக்கு வீண் போகாது. நம்பவில்லை என்று சொன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. பௌர்ணமியில் சுற்றப்படும் கிரிவலத்திற்கு என்ன மதிப்பு என்று சொன்னால் அகம் சார்ந்த பிரச்சனைகள் அத்தனையும் தீர்ந்துடும். அகத்தில் இருக்கின்ற, உள்ளுக்குள் இருக்கின்ற நெகட்டிவ் பூரா போக்கிடும். நீங்கள் நினைச்சது நடந்துரும். உள்ள சுத்தம் பண்ணி விட்டுரும். பௌர்ணமியில் அமாவாசையில வந்து என்ன செய்யணும்னா பௌர்ணமியில் அகத்தை சுத்தம் பண்ணணும். அமாவாசையில வந்து என்ன செய்யணும், ரிஷிகள் முனிவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். ஏன்னா அவர்கள் சுத்தி வந்து கோயிலுக்குள்ள வருவாங்க. நீங்கள் கோயில்ல சாமி கும்பிட்டுட்டு ஒரு 24 நிமிடங்கள் வந்து என்ன அந்த அமாவாசை பொழுதில் இருந்தீர்கள் என்று சொன்னால் அவர்களுடைய அருட்கடாட்சம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் என்று கூறி, அப்ப கிரிவலம் என்பது பௌர்ணமியில் சாதாரண மனிதர்கள் யார் வேண்டுமானாலும் எந்த சிவன் கோயிலையும் சுத்தலாம். அமாவாசையில் கிரிவலம் சாதாரண மனிதர்கள் வரக்கூடாது. அது ரிஷிகளுக்கும் முனிவர்களுக்கும் சித்தர்களுக்கே கிரிவலம் சுத்துவதற்கு சொந்தமானது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.